பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி 95 66 83 55 99. இந்த சேனக்கிழங்கை வந்து எந்த பட்டத்தில் விதைக்கலாம் அப்படின்னா மாசி மாதத்துலேருந்து ஆடி மாதம் வரலும் இதுக்கு பட்டம் இருக்குது. இதில் இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் இதைய விதைச்சிக்கலாம். இப்போது அப்படி விதைக்கும் போது இந்த சேனக்கிழங்கு விதைகள் எவ்வளவு டன் தேவைப்படும் அப்படின்னா 3.5 டன் ஒரு ஏக்கராவுக்கு விதைப்பொருள் வந்து தேவைப்படும். இப்போது இதைய எப்படி விதைக்கணும் அப்படின்னா மஞ்சக்காடு ஓட்டுற மாதிரி நல்லா உழவு வந்து பொறு பொறு பொறுன்னு ஓட்டிட்டு பாருக்கு பார் வந்து 3 அடி இருக்கணும். இப்போ எப்படின்னா இந்த பாருக்கும் இந்த பாருக்கும் 3 அடி இருக்கணும். கிழங்குக்கு கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா 1.5 அடி. புரியுதுங்களா? இவ்வளோதான் இருக்கணும். இந்த பாருக்கும் இந்த பாருக்கும் 3 அடி, கிழங்குக்கு கிழங்கு வந்து 1.5 அடி. இப்படி போடும்போது உங்களுக்கு எவ்வளவு ஒரு ஏக்கராவுக்கு குழி வரும் அப்படின்னா 9688 கிழங்கு வந்து ஒரு ஏக்கராவுக்கு வரும். ஒரு கிழங்குனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ், அதாவது 350 கிராம் போட்டீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட தோராயமாக 3.5 டன் விதைக்கிழங்கு வந்து தேவைப்படும். இந்த மாதிரி எப்படி 350 கிராமில் கிடைக்கல, எனக்கு 1 கிலோ கிழங்கு 2 கிலோ கிழங்கு தான் கிடைக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா தாராளமாக அதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா அதை எப்படி கட் பண்ண வேணும்னு நான் சொல்லித்தரேன். கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இந்த மாதிரி 350 கிராம் சைஸாக கிடைக்கல, பெரிய கிழங்காத்தான் எனக்கு 1 கிலோ 1.5 கிலோவில் கிடைச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக அதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்தவங்க நீங்கள் எதை நோட் பண்ணணும் அப்படின்னா இதுதான் வன்னி, இங்கே தான் முளைப்பே முட்டும். இங்கேயோ இங்கேயோ இங்கேயோலாம் முட்டாது. இந்த சென்டர் வருது பார்த்தீங்களா, இந்த ரவுண்டுக்குள்ளே தான் இந்த முளைப்பு வந்து முட்டு. பார்த்தீங்களா, முளைப்பு முட்டிக்குது பார்த்தீங்களா, 1 2 3 4 5. இப்போ பெரிய கிழங்கும் இதே மாதிரி தோற்றத்தில் தான் இருக்கும். அப்படி வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல தான் வெட்டணும். இந்த வன்னி வந்து கண்டிப்பாக நிலத்துல வைக்கும்போது இருக்கும். இப்படி வெட்டிக்குங்க. இப்போ இந்த மாதிரி நாலாக வெட்டிக்கணும். நாலுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த வன்னி வரணும். இதில் வன்னி வந்திருக்கு, இதில் வன்னி வந்திருக்கு, இதில் வன்னி வந்திருக்கு. இந்த இடத்துல வரல. இந்த கிழங்கு கண்டிப்பாக முளைக்காது. அதனால் வெட்டும் போது கவனம் தேவை. நீங்கள் 5 கிலோ கிழங்கு கூட வாங்குங்க, அதில் நீங்கள் 8 கூட போட்டுக்கலாம். ஆனால் இந்த வன்னி வந்து கிராஸ் ஆக வேண்டும். மிக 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 முக்கியமாக இது பார்க்க வேண்டிய விஷயம். வெட்டிக்கலாம்.
இப்படி வெட்டு போட்டிங்கன்னா இதெல்லாம் முளைக்கவே முளைக்காது. இந்த இடம் 8 கூட நீங்கள் போட்டுக்கலாம், 10 கூட போட்டுக்கலாம். ஆனால் இந்த இடம் வந்து கண்டிப்பாக வர வேண்டும். இந்த மாதிரி கரெக்டாக வெட்டி 1.5 அடிக்கு 1.5 அடி நீங்கள் வச்சுட்டு வந்துட்டீங்கன்னாவே ஒரு 35 நாள் 40 நாள் கழித்து தான் இது முளைப்பு முட்டை ஆரம்பிக்கும். முளைப்பு முட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் களைகள் வரும். அந்த களைகளை எடுத்து விட்டுருங்க. மறுபடியும் ரெண்டாவது களைகளை எடுத்து விட்டுட்டிங்கனாவே காடு கட்டிக்கும், உள்ளே வந்து களைகள் வராது. முதல்ல வரக்கூடிய குருத்து வந்து அப்படியே செத்து போயிடும், பயப்பட வேண்டாம். மறுபடியும் அடுத்த ரெண்டாவது குருத்து வரும், அதுவும் செத்து போகும். மறுபடியும் மூணாவது குருத்து வரும். மூணாவது குருத்து வந்து பழுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த கிழங்கு வந்து முழு விளைச்சலை வந்து எட்டிருச்சு, அறுவடைக்கு தயாராக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வியாபாரி கூப்பிட்டீங்கன்னா அவங்களே வந்து வெட்டிக்குவாங்க. ஒரு டன் கிழங்குக்கு வந்து ஒரு 50 கிலோ வந்து மண்ணுக்கு வந்து கழிச்சிட்டு உங்களுக்கு முழு தொகையை வந்து கொடுத்துருவாங்க. இதில் நீங்கள் உர மேலாண்மை பார்த்தீங்க அப்படின்னா தலைச்சத்து வந்து கம்மியாகவும் மணிச்சத்து சாம்பல் சத்து அதிகமாகவும் கொடுக்க வேணும் ஒன்று. ரெண்டாவது இதில் களைகள் வரக்கூடாது. களைகள் வந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா சின்னதாக ஒரு அருகம்புல்லுடைய குச்சி வந்து பட்டா கூட அழுகல் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிரும். அப்போ கிழங்கு ஃபுல்லாக தின்னு விடும். கொஞ்சம் ஜூம் வாங்க. ஒரு சில கிழங்குகள் வாங்கும்போது இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து சூடோமோனஸ் விரிடியில் நனைச்சி போட்டுருங்க. இதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த வன்னி மட்டும் இருந்தால் போதும். இந்த கிழங்கு தின்றிருந்தாலுமே ஃபுல்லாக மண்ணுக்கு போய் மக்க ஆரம்பிச்சுட்டு இதிலிருந்து தான் முளைப்பு வரும். இதை பற்றி நீங்கள் கவலைப்பட்டுக்காதீங்க. இந்த கிழங்குல நீங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடியது வன்னி. வெட்டும்போது கரெக்டாக சரி விதத்தில் வெட்டி விதைச்சிட்டிங்கனாவே போதும். இப்போ வந்து டன்னு வந்து 50,000 ரூபா வரலும் போகுது. ஒரு ஏக்கராவுக்கு 3.5 டன்னு வாங்கி போட்டிங்கன்னா நம்ம விவசாயத்துக்கு கட்டுப்படி ஆகாது. அதுக்காக இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 1/4 ஏக்கரா மட்டும் வாங்கி, அதாவது ஒரு டன் மட்டும் விதைப்பொருள் வாங்கி விதைச்சிட்டு அடுத்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த விதையை எடுத்து ஒரு ஏக்கராவுக்கு பெருக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய நஷ்டம் வந்தாலும் பெரிய நஷ்டம் ஏற்படாது, லாபம் ஒரு நல்ல லாபமாக இருக்கும். ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 டன்லேருந்து 20 டன் வரல நம்ம இது வந்து விளைச்சல்ல எடுக்கலாம். அதனால் விவசாயத்துக்கு புதுசாக வர்றேன், விவசாயத்தை பற்றி கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் முதலாவதாக இந்த பயிரை தேர்வு செய்யுங்க. முழுசாக நான் விதைக்கிழங்கு வாங்கி பண்ணாதீங்க. கொஞ்சமாக ஒரு 10 சென்டோ 20 சென்டோ வாங்கி அதை விதைச்சி அந்த விதையை எடுத்து அடுத்து பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் நஷ்டம் வந்தாலும் ஆகாது. இந்த மாதிரி பயிர்களை குறுகிய காலம் ஒரு 7 மாதத்துலேயே நீங்கள் வந்து அறுவடைக்கு தயாராயிரும். அவங்களே வந்து வெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி பயிர்களை பயிர் செஞ்சு விவசாயத்தை கற்றுட்டு அடுத்தடுத்த பயிர்களை நீங்கள் பயிர் செஞ்சு ஒரு நல்ல லாபத்தை அடையணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.